தாய் தமிழ் இன உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Naminam சீனிவாசன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, 20 ஆண்டுகளுக்கு மேலாக கொடும் சிறையில் வாடும் இஸ்லாமிய உறவுகளின் விடுதலைக்காகவும், 30 ஆண்டுகள் மேலாக கொடும் சிறையில் வாடும் எழுவர் விடுதலைக்காகவும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கள்ளக்குறிச்சிமாவட்டம் ரிஷிவந்தியம்தொகுதி மணலூர்பேட்டையில் இந்த களப்பணி நடைபெற்றது. அந்த காணொலி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவு கொள்ள போகலாம்.
எப்படியாவது மாத்தணும்னு நினைக்கிறோம். இதுவரை ஆண்டவர்கள் நம்மளை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் எல்லோரையும் போல எங்கள் இன மக்களும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இஸ்லாமியர் என்ற காரணத்திற்காக, இஸ்லாமியர் என்ற காரணத்திற்காக 20 வருடங்களுக்கு மேலாக சிறையில் வாடும் இஸ்லாமியர்களை உடனடியாக விடுதலை செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற, சீமான் தம்பிகள் நடத்துகின்ற
வழங்கும் போது அவர் என்ன சொல்றாரு? சரி பார்ப்போம் அப்படின்னு விட்டுறாங்க. இந்த பொய்யான வழக்கை யாரு தயார் பண்ணாங்களோ அவர்களுக்கு மேன்மேலும் பதவி உயர்வு வழங்கிய கருணாநிதி அவர்கள் ஒருபோதும் அவரை தண்டனைக்கவில்லை. மேற்பட்ட முறை ரத்தத்தை மாத்திருக்காங்க, டயாலிசிஸ் பண்ணிருக்காரு. அவரால் எழுந்து நடக்க கூட முடியாது. ஒரு மருத்துவ பரிசோதனையில படுத்த படுக்கையா இருக்கிற ஒரு நபரை தயவு செய்து விடுதலை செய்யுங்கன்னு நீதித்துறை சொல்லுதுங்க. அவரால் தனியா எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒருவரை கூட நான் விடுதலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ற இந்த திமுக
அவங்களை விடுதலை செய்தா அவங்க வந்து இனி வாழ்நாள்ல எந்த தவறு செய்யாத இனி வாழறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். ஒரு தாய் 10 குழந்தைய 15 குழந்தைய கூட இருந்திருக்கா. ஆனா அந்த 10 குழந்தைய ஒரு குழந்தை நொண்டி ஆயிட்டாலும் சம்பாதிக்காத ஆயிட்டாலும் சரி, அந்த குழந்தைய தண்டனை கொடுக்க மாட்டா, கொலை செய்ய மாட்டா. ஆனா இந்த அரசு அது போலதான் ஒரு தாய் போல இருக்கணும். மக்களுக்கு எந்த மதமா இருக்கட்டும், எந்த இயக்கமா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், நீ ஆட்சிக்கு வந்த பிற்பாடு ஒரு தாய் உள்ளத்தோட பார்க்கணும். மக்களை யாரை பார்த்தாலும் மதத்தை வச்சு நீ பார்க்க கூடாது. ஒரு தாய் உள்ளமா நீ மக்களை பார்த்து இன்னைக்கு 700 பேரை விடுதலை செய்யறேன்னு சொல்லி 700 பேர்ல இஸ்லாமியர்கள் என்ன செய்தாங்க? இந்த இஸ்லாமியர்களுக்காக நீங்களே பேசியிருக்கீங்களே, நீங்க விடியல் தரப்போறேன்னு சொன்னீங்க, எங்களுக்கு விடியல் வரும்னு காத்திருந்தோம், எங்களுக்கு விடியாத பொழுதாவே ஆக்குறீங்களே. நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் இன்னைக்கு என்னாச்சு? குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன் நீங்க கொடுத்துட்டீங்க.
நீட்டு தேர்வை ரத்து செய்யறேன், நீங்க ரத்து செய்துட்டீங்களா? நாங்க எது எதுக்காக போராட வேண்டி இருக்கு? ரோடு சரியில்லைன்னா போராடணும், சிலிண்டர் விலை ஏறிடுச்சுன்னா போராடணும், மண்ணெண்ணெய் விலை ஏறிடுச்சுன்னா போராடணும், நாங்க இப்ப பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னா போராடணும், எங்களை குடி தண்ணிக்கு போராடணும், மனையை வெட்டினா போராடணும், படிப்புக்காக போராடணும், பெண்களை படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் அனுப்புனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போராடணும், விவசாயிகளுக்காக போராடணும். எதையே எங்களுடைய வாழ்நாளையே மக்களுடைய வாழ்நாளையே ஒரு போராட்டம் ஆக்கி வச்சு இன்னைக்கு திமுக அரசு ஆட்சி ஏறின பிறகு எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு இந்த முந்தானத்து கூட என்னட்ட ஒரு அதிகாரி கேட்கிறாரு, ஒரு ஓவர்சரு, நீ திமுகவுக்கு வந்துரு, இந்த கட்சியில இருந்தா சம்பாதிக்க முடியாது. அப்ப நான் கேட்டேன், இந்த கட்சியில வந்தா என்ன சம்பாதிக்கலாம்னு. எதை வேணாலும் சம்பாதிக்கலாம், நான் வழி சொல்றேன், நீ இந்தாண்ட வந்துருன்னு. நீ எங்க ஊருக்கு நீ ஓவர்சரா வந்தது சம்பாதிக்கிறதாக இருந்தாக்கா அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, மூட்டை கட்டி வச்சுக்கன்னு நான் முந்தானத்து சொன்னேன். அதே போல ஒரு என்ஆர்ஜி வேலையில 150 நாள் வேலை தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மழை பெஞ்ச ஊர்ல வெள்ளக்காடே இருக்குது. இன்னைக்கு அங்க போய் வாய்க்கால்ல வேலை செய்யணும், அந்த பணத்தை எடுத்து வேற வேலை போட்டு பில் எடுக்கிறதுக்கு ஒரு திட்டம். இப்படி எல்லாம் பல திட்டங்களை வகுத்து சம்பாதிக்கணும்னே குறிக்கோளா வச்சு இது போல பொய்ய சொல்லி பொய்யான வாக்குறுதியை சொல்லி மக்களை ஏமாத்தி 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கும் வாக்குகளை வாங்கி இன்னைக்கு ஒரு தாய் உள்ளத்தோட ஒரு அரசாங்கத்துல நீங்க இருக்கணும். அன்னைக்கு அதிமுக இருந்தப்ப நீங்க எது எதுக்காக அறிக்கை விட்டீங்க, அதையெல்லாம் மறந்துட்டீங்களா? நீங்க கொடுக்கிற விடியல் இதுதானா? நீங்க என்ன லாபத்தை சம்பாதிக்கிறீங்க? எத்தனையோ நாடுகள் இருக்குது, எல்லா நாட்டிலுமே நாங்க சாராயத்தை வச்சு மதுவை வச்சுதான் முதலீடு அதிகமா வருமானம் வருதுன்னு சொல்லுங்க. ஏன் இந்த நாட்டுல அப்படி சொல்றீங்க? இந்த சாராயத்தால பல தங்கச்சிமாருங்க தாலி அறுந்து போகுது. அந்த தாலி அறுந்து போன பிற்பாடு அதுக்கு நிதி உதவி கொடுக்குறீங்க. அதுக்கு நீங்க ஏதாச்சும் யாராச்சும் செத்துட்டா 5 லட்சம் 1 லட்சம். சங்கராபுரத்துல வெடிகுண்டு விபத்துல செத்து போச்சு. பக்கத்துல ஒரு அக்கா சொல்லுது, என் ஆம்பளை சம்பாதிக்காத சும்மா சுத்தி வரான் குடிச்சிட்டு அங்க போயிருந்தா அதுல செத்து இருந்தாலும் 5 லட்சம் வரும்ன்றான். நீ ஏன் 5 லட்சம் 2 லட்சம் தர? நீ ஏன் ஆடு மாடு கோழி கொக்கு இதெல்லாம் எங்களால வாங்க முடியும்? எங்களுக்கு தேவையானது படிப்பு இலவசமா கொடு, எங்களுக்கு தேவையானது குடிநீர் இலவசமா கொடு, எங்களுக்கு தேவையானது மருத்துவம் அதை இலவசமா கொடு. நாங்க கேட்கிற எதையுமே நீ கொடுக்க மாட்டேங்கிற, நாங்க கேட்காத எது எதையும் எங்க மேல திணிக்கிற. என்னுடைய எம்பி அதாவது விடியல் தரக்கூடிய என்னுடைய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுங்க. மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. டாஸ்மார்க் வீதி வீதிக்கு இருக்குது, வீதி வீதிக்கு நாங்க ஒண்ணுக்காக போறோம், நிறைய போராட்டங்களை வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டீங்க. எங்களுக்கு இந்த டாஸ்மார்க்க மூடினீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியமாகும். இதனால எங்களுக்கு 1000 ரூபாய் தரவேணாம், ஆடு மாடு தரவேணாம், இது எல்லாம் நாங்க வாங்கிக்குவோம். இதெல்லாம் யாரும் கேட்கல. கேஸ் விலையை ஊர் நடுவே சாராயம், பயிர் நடுவே களைகள் போல ஊர் நடுவே சாராயம், குடிக்கும் நஞ்சை தேடி ஓடுகிறார் பாருக்குள்ளே. மனிதகுல பெருமை கெடுக்கும் மதுபானம் தேவையா? மனிதகுல பெருமை கெடுக்கும் மதுபானம் தேவையா? இது மக்கள் நலன் காக்கும் அரசாங்கம் செய்யும் சேவையா? வருமானமே பெரிது என்றால் வழிநடிக்க விபச்சார விடுதியை திறக்கலாமே. வருமானமே பெரிது என்றால் வழிநடிக்க அரசாங்கம் விபச்சார விடுதியை திறக்கலாமே. கருவூலமே நிறைய வேண்டும் என்றால் களவு கூட திருடுதானே. கவர்மெண்டே திருட சொல்லி பச்சை கொடி காட்டுமா? கவர்மெண்டே திருட சொல்லி பச்சை கொடி காட்டுமா? நித்தம் நித்தம் மதுவால் நிகழும் விபத்துகள் இங்கே கொஞ்சமா? குடியின் வெறியால் குடும்ப சண்டைக்கு இங்கு பஞ்சமா? விடியல் அரசு, இந்த பாட்டை நீ உச்சரிச்சு ஒவ்வொரு வார்த்தையிலும் வழி இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுடைய தாய்மார்கள் குடிச்சிட்டு என் தங்கச்சிங்க அக்கா தங்கச்சிங்க வீட்டுல தினம் தினம் ஏன் போலதான் நீ கொடுக்கிற 5000 10,000 5 லட்சம் 10 லட்சம் இதெல்லாம் அவன் நல்லா சம்பாதிச்சா வாங்கிக்குவான். நீ வந்து எந்த நலன் திட்டமும் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க தேவையில்லை. எங்களுக்கு இலவச நாங்க இது போல கத்திட்டு தான் இருப்போம். ஆனா நீ என்ன செய்கிற போற இந்த தேர்தல்ல என்ன செய்கிற போறாங்க? எல்லாமே திமுக ஜெயிச்சிருச்சுன்னு அறிவிச்சீங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு தேர்தல நீ என்ன கத்திக்கிட்டு தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னா இந்த பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அடுத்த 5 வருஷம் கழிச்சு நீங்க வாக்கு கேட்க வர முடியாது. இந்த மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் மெயின் மழை ராத்திரி வரைக்கும் 10 மணி வரைக்கும் அடிச்சாலும்.